முக்கிய செய்தி, மதுரை மருத்துவக் கல்லூரியை தேர்தல் பணிக்காக வாக்கு எண்ணும் மையமாக பயன்படுத்த தடை விதிக்க கோரிய வழக்கில் மதுரை மருத்துவக் கல்லூரியை தேர்தல் பணிக்காக வாக்கு எண்ணும் மையமாக பயன்படுத்த தடை விதிக்க கோரிய வழக்கு தலைமை தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மருத்துவக் கல்லூரியை தேர்தல் மையமாக பயன்படுத்துவது குறித்து தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுரை மருத்துவக் கல்லூரியை தேர்தல் மையமாக பயன்படுத்துவது குறித்து தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் இணைகிறார். நிஜாமுதீன், விவரங்கள்.
வணக்கம். மதுரை மருத்துவக் கல்லூரி மாணவர் சங்கத்தை சேர்ந்த ராஜா என்பவர் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பதினொன்று வழக்கு தொடர்ந்தார். அதில் மதுரை மருத்துவக் கல்லூரியை தேர்தல் பணி அந்த வாக்கு எண்ணிக்கை மற்றும் மையமாக பயன்படுத்தக்கூடாது என அதுக்கு தடை விதிக்க கோரி வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் மதுரை மருத்துவக் கல்லூரி மிகவும் அந்த பிரபலமான கல்லூரியாகும். இது சுமார் மேற்பட்ட மாணவர் மாணவர்கள் பயின்று வருவதாகும். இந்த நிலையில் தற்போது வருகிற நாடாளுமன்றம், சட்டமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் நடைபெறும் போது மதுரை மருத்துவக் கல்லூரி முழுவதுமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் வருவதால் மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே அந்த கல்லூரி முழுவதும் தேர்தல் ஆணையம் பயன்படுத்தியுள்ளது. மேலும் அந்த தேர்தல் பயன்படுத்தும் போது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு அந்த பாதுகாப்பு வைப்பதோடு பதிவான வாக்குகளையும் அந்த மருத்துவக் கல்லூரியில் தான் எண்ணப்படுகிறது. இதன் காரணமாக மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பல்வேறு வகையான அந்த சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனால் அந்த மாணவர்களுக்கும் காவல்துறைக்கு இடையே பிரச்சனை ஏற்படுவதால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாத நிலையில் ஏற்படுகிறது. எனவே அந்த தேர்தல் பணியின் போது வேறு மையத்துக்கு இடமாற்ற அதிகாரத்தை உத்தரவிட வேண்டும் என தன் மனு கூறியிருந்தார். இந்த வழக்கானது ஏற்கனவே விசாரணை வந்தபோது மதுரை மருத்துவக் கல்லூரியை தவிர்த்து வேறு கலை கல்லூரிகள் மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மாற்றிருந்து தேர்வு செய்ய முடியுமா என்பது குறித்து பதிலளிக்க இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு மற்றும் தமிழக அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இன்று நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வு முன்பு மீண்டும் விசாரணை வந்தது. அப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் மற்றும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு பதிலாக மாற்று இடத்தில் தேர்வு செய்ய முடியுமா என்பதை கண்டறிய கால அவகாசம் தேவைப்படுகிறது தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையம் தொடர்பாக இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் வேண்டும் எனவும் வாதிட்டார். இதனை பதிவு செய்யக்கூடிய நீதிபதிகள் மதுரை மருத்துவக் கல்லூரி தேர்தல் மையமாக பயன்படுத்துவது குறித்தும் மாற்று இடத்தை தேர்வு செய்வது குறித்தும் வரும் திங்கட்கிழமைக்குள் இந்திய தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை வரும் திங்கட்கிழமை அன்று ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.